வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
என்னப்பா நம்ம சஞ்சய் எதுவும் பதில் சொன்னாரா? இங்க தங்க போறாரா, என்ன செய்ய போறாரு?
ஆமாப்பா, பேசினேன் சஞ்சய்கிட்ட. அவர் நம்ம கேட்ட மாதிரியே கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கி வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு. அவங்க அம்மாவும் வருவாங்க போல. அதை பத்தி நான் விசாரிக்கல. ஆனா கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கி வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போறேன்னு சொன்னாருப்பா. என்னாச்சுமா இந்து, தண்ணியை குடிமா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, பரவாயில்ல, நான் தண்ணி குடிச்சுக்கிறேன். இந்த சஞ்சய் ஏன் இப்படி பண்ணுறான்? முதல்ல ஆரம்ப கட்ட வேலையை மட்டும்தானே முடிச்சு கொடுத்துட்டு போயிடுவேன்னு சொன்னான். இன்ஜினியர் யாராவது ப்ரொவைட் பண்ணிட்டு போயிடுன்னு சொன்னானே, இப்போ என்ன நானே இருந்து ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துட்டு போறேன்னு சொல்கிறான். இவன் என்னதான் நினைக்கிறான்? இவனுக்கு என்னதான் வேணும்? கடவுளே, என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டியா?
என்னம்மா இந்து யோசிச்சுக்கிட்டே இருக்க?
இல்லை மாமா, ஒன்றும் இல்லை, சும்மாதான். சரி மாமா, எனக்கு வேலை இருக்கு, நான் ஹாஸ்டல் கிளம்பணும்.
ஏ இந்து இரு, நானே உன்னை கார்ல கூட்டு போய் ட்ராப் பண்றேன்.
இல்லை ஹரி, இருக்கட்டும், பரவாயில்ல. எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு நான் போகணும். நான் ஆட்டோலேயே போய்க்கிறேன்.
என்னம்மா ஒரு மாதிரி சோகமா தெரியலையே, என்னாச்சு?
இல்லை மாமா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சரியாக தூக்கம் இல்லை, அதனால தான் கொஞ்சம் சோகமாக இருக்க மாதிரி டயர்டாக இருக்குது. வேற ஒன்றும் இல்லை மாமா. சரி, நான் கிளம்புறேன் மாமா.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
ஓகே மாமா, பாய் ஹரி.
ஆ ஓகே இந்து.
இப்ப ஹரி, நீ இந்துமாவை பாத்தியா? அவ ஏதோ சோகமாவே இருக்க மாதிரி தெரியுதுல. இந்த 2 நாளா பாக்குறேன், அவ அப்படித்தான் இருக்கா. உனக்கு ஏதாவது தெரியுமா?
இல்லப்பா, எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் பெருசா தெரியல. ஆனா 2 நாளா அவ சரியா பேசுறது இல்ல, முந்தி மாதிரி சிரிச்சு பேசுறது இல்ல. சரி பொறுங்க, அவளுக்கு கொஞ்சம் டைம் கொடுப்போம். அவளா ஏதாவது வந்து சொல்றாளான்னு பார்ப்போம். இல்லைன்னா என்ன ஏதுன்னு நம்மளே பார்க்கலாம்.
இந்த சஞ்சய்க்கு என்னதான் பிரச்சனை? ஏன் மறுபடி மறுபடியும் என்னோட வாழ்க்கைக்குள்ளே வரான்? ச்சே, அவனை மறக்கணும்னு நான் நினைக்கிறப்பெல்லாம் என் கண்ணு முன்னாடி வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறானே. இது எப்போதான் இந்த நிலை எனக்கு மாறுமோ தெரியல. இப்போதான் நான் அதுலேருந்து கொஞ்சம் மீண்டு வெளியில் வந்தேன். அதுங்குள்ளேயும் திரும்ப வந்துட்டானே. யார் ஃபோன் பண்ணுறா? அச்சச்சோ, அத்தை ஃபோன் பண்ணுறாங்களே, எதுக்கா இருக்கும்? சரி, அட்டன் பண்ணி பேசுவோம். ஹலோ அத்தை, சொல்லுங்க அத்தை. மடி இந்து, இங்கே தான் இருப்பேன், அடிக்கடி வந்து பார்ப்பேன்னு சொன்ன அத்தையே. ஆனால் இன்னும் வரவே இல்லையே தாயி, 3 நாள் ஆச்சு. வாமா, வீட்டு பக்கம் வாமா, அத்தைக்கு உன்னைய பார்க்கணும் போல இருக்குமா, வரியா இன்னைக்கு? உங்களுக்கு எப்படி அத்தை நான் சொல்லி புரிய வைக்கிறது? இதுக்கெல்லாம் காரணம் இந்த சஞ்சய் தான். அவன் இருக்கிறனால தான் எனக்கு வெளியில் எங்கேயும் போகணும்னே தோண மாட்டேங்குது. ஆனால் என்னோட கஷ்டத்துக்காக நான் உங்களையும் கஷ்டப்படுத்த விரும்பலை. சரி வரேன் அத்தை. ஹலோ இந்து, இந்து லைனில் இருக்கியாம்மா? ஆ ஹலோ அத்தை. ஆ நான் வரேன் அத்தை, நான் வரேன், கிளம்பி வரேன். சரிம்மா சரிம்மா, வேமா வா.
ஆ சரிங்க அத்தை, நான் காலை கட் பண்ணுறேன். என்ன செய்யறது, நம்ம அத்தைக்காகவாது அங்கே போய் தான் ஆகணும். எத்தனை நாள் தான் இப்படி வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியும்? இந்த சஞ்சய்க்கு பயந்து நான் எங்கேயும் போகாமல் இருந்தா அதுவும் அவன் பெரிய அட்வான்டேஜாக எடுத்துக்குவான். இனிமேல் நான் இப்படி இருக்கக்கூடாது. இந்து, நீ உன்னை மாற்றிக்கடி, இப்படி இருக்காத, நீ பழைய நிலைக்கு வரணும். சரி, இப்போ நம்ம அத்தை வீட்டுக்கு கிளம்பி போவோம். அத்தை, இம்மாடி இந்து வந்துட்டியாமா? வா மாதாயி, வந்து உட்காரு வா. இம்மாடி இந்து, என்னம்மா பார்க்கவே ஒரு வாட்டமா தெரியுற, வாடி போயிருக்கு மூஞ்சியெல்லாம். உடம்புக்கு எதுவும் முடியலையாம்மா? காய்ச்சி எதுவும் அடிக்குதா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லத்தே, ஒர்க்கு கொஞ்சம் அதிகம், அதனால தான் கொஞ்சம் டயர்டாக இருக்கு, வேற ஒன்றும் இல்லத்தே. அத்தே, கொஞ்ச நேரம் நான் உங்கள் மடியில் படுத்துக்கிறட்டா? என்னடா ஆச்சு இந்த கண்ணு, என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு? வா தாயி வந்து படு, இதுக்கெல்லாம் நீ கேட்கலாமா? வா அத்தை மடியில் வந்து படுத்துக்கம்மா. இந்தும்மா ஏதோ நினச்சி கவலைப்படுதா போல, என்னன்னு வெளியில சொல்ல மாட்றா பிள்ளை. அத்தே, நான் உங்ககிட்ட எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? எல்லாத்துக்கும் காரணம் இந்த சஞ்சய் தான். அவனை மறக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் மறக்கவும் முடியல. என்ன செய்யனே எனக்கும் புரியல. இந்த காதல் ஒருத்தருக்கு வந்தா பாடா படுத்தி எடுத்துரும்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதை நான் இந்த கடந்த 4 வருஷமா அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் அத்தே. இதை நான் யார்கிட்ட ஓப்பனாக சொல்லி அழுகுன்னு கூட எனக்கு தெரியல. உங்ககிட்ட சொன்னால் நீங்களும் கவலைப்படுவீங்க. என் கஷ்டம் என்னோட போகட்டும் அத்தே, நான் யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பல. இந்த வீட்டில் நான் சொல்கிறத யார் தான் கேட்குறா? அவனை கேட்டானா இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டுங்கிறான். உங்கள் மாமாவை கேட்டால் அவனுக்கு தெரியாததான்னு சொல்லி ஏ வாயவே அடைக்கிறாரு. நீ ஹாஸ்டல் போகாத இங்கேயே இருன்னு சொன்னா நீயும் கேட்க மாட்டேங்கிற. வயசு பொண்ணு வெளியில அனுப்பிட்டு நான் தான் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு அலையிறேன். எல்லாம் நடக்க வேண்டியதெல்லாம் காலகாலத்துல நடந்தா தானே நல்லது எல்லாருக்கும். அது சொன்னா யாருக்கு தான் புரியுதுங்க? அத்தை என்ன பேசிட்டு இருக்காங்க? நான் இந்த சஞ்சய் பத்தி யோசிச்சதுல அத்தை சொன்னதை காதுலயே வாங்கலையே. என்னங்க அத்தை? நான் வேற உன்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன செய்வ? சரி பொறு, நான் போய் உனக்கு ஏதாவது டிஃபன் செஞ்சு எடுத்துட்டு வரேன். ஆமா, ஹரி எங்கத்தே? ஆளவே காணோம். அவன் இந்த கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் சுத்தம் பண்ண சொல்லிட்டு அங்க பாத்துட்டு இருக்காமா, வேலை பார்த்துட்டு இருக்கான். நீ வேணா போ, அங்க போய் இரு, நான் உனக்கு டிஃபன் கொடுத்து அனுப்புறேன். ஓ, கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்கானா? சரி அத்தை, நான் கெஸ்ட் ஹவுஸ்ல போய் பார்க்கறேன். சரிம்மா, நீ போ, நான் டிஃபன் செஞ்சு அனுப்புறேன். அண்ணா, இங்க ஹரி எங்க இருக்கான்? ஓ, அவராம்மா, அவர் மேல இருக்காருமா, மேல இருக்க ரூம்ல இருக்காரு, போய் பாருங்க.
அட யாரு, நம்ம இந்து மேடமா? வாங்க இந்து மேடம். 3 நாள் ஆளையே பார்க்க முடியல. ஃபோன் போட்டாலும் கட் பண்ணி வரீங்க, இல்ல கால் அட்டன் பண்ணாலும் பிஸியா இருக்கேன்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறீங்க. என்னவா இனிமேல் மேடம் கிட்ட பேசணும்னா அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் பேசணும் போல.
ஹே ஹரி, அப்படியெல்லாம் இல்லப்பா, வேலை இருந்துச்சு அதுதான்.
என்னாச்சு இந்துக்கு?
ஹரி, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
ஏதோ ஒரு மாதிரி பேசுறாளே. இவ இவ்வளவு உடஞ்சு போய் பேசி நான் பார்த்ததே இல்லையே. அத்தையும் மாமாவும் இறந்தப்ப கூட எல்லா கஷ்டத்தையும் தனக்குள்ள வச்சுக்கிட்டு ஸ்போர்ட்டிவா இருந்தவ இப்ப ஏன் இப்படி உடஞ்சு போன மாதிரி இருக்கா? அப்பா சொன்ன மாதிரி ஏதாவது விஷயம் இருக்குமோ?
சொல்லு இந்து, ஏன் தயங்கி தயங்கி பேசுற? சொல்லு.
ஹரி, கொஞ்ச நாளைக்கு நான் என்னோட கம்பெனியை மூடிட்டு சென்னையில் கூட எனக்கு ஒரு வேலை கிடச்சிருக்குன்னு சொன்னேன்ல, அந்த வேலையில் போய் ஜாயின் பண்ணலாமான்னு பார்க்குறேன். அந்த வேலையில் நான் ஜாயின் பண்ணேன்னா என்னோட இன்டீரியர் டிசைனில் இன்னும் கொஞ்சம் நான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு ஒரு 2 வருஷம் அங்கே ஒர்க் பண்ணேன்னா என்னனாலே நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்கலான்னு பார்க்குறேன்.
என்ன இந்து இப்படி சொல்ற? என்ன விளையாடுறியா? இது இன்னைக்கு நேத்து பேசி முடிவெடுத்தது இல்ல. இது என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட் இந்து. இதை நான் ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப நீ தான் சொன்ன ஸ்டார்ட் பண்ணு, நானும் உனக்கு கூட இருக்க ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. இப்போ இடையில வந்து என்னை விட்டுட்டு போறேன்னு சொன்னீங்கன்னா எப்படி இந்து? நான் எப்படி மேனேஜ் பண்ணுவேன்? இதை நான் உன்கிட்ட எதிர்பார்க்கவே இல்லை இந்து. அப்படி ஏதாவது நம்ம மாத்தணும் அப்படின்னா நீ சொல்லு. உனக்கு ஏதாவது சஜஷன் இருந்தா சொல்லு, அதை மாத்திக்கலாம். அதுக்காக நீ இப்படிலாம் பேசக்கூடாது. இதுதான் என்னோட ஃபைனல் டிசிஷன், பாத்துக்கோ.
இல்லை ஹரி, நான் என்ன சொல்ல வரேன்னா.
இந்து, இந்து ஒரு நிமிஷம். இந்து, உனக்கு என்னதான் ப்ராப்ளம்? அன்னைக்கு ஊட்டிக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே உன் முகமே சரியில்லை. என்ன ஆச்சுன்னு சொல்லேன். What's hurting you?
இல்லை ஹரி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை ஹரி, நீ ஆர்கிடெக்ட்கிட்டே சொல்லி அவங்களையே இன்டீரியர் டிசைனிங் பார்த்துக்க சொல்லுங்களேன்.
இங்க பாரு இந்து, நீ பெங்களூர்ல போய் படிக்கிறேன்னு சொன்னப்ப அம்மா உன்னைய விட மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா நானும் அப்பாவும் தானே அம்மாட்ட பேசி உன்னை பெங்களூர்ல படிக்க அனுப்பணும். அப்பயுமே அம்மா என்ன சொன்னாங்க? பெங்களூர்ல போய் படிக்கிறதோட சரி, வேலை பார்க்கறதா இருந்தா உள்ளூர்ல தான் பார்க்கணும், வெளியூர்ல போய் எந்த வேலையும் பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அனுப்புனாங்க. அப்புறம் நீ இங்க வந்து ஹாஸ்டல்ல தங்குறேன்னு சொன்னப்பயுமே அம்மாவுக்கு பிடிக்கல, அப்பாவுக்கும் கூட அதுல இஷ்டம் இல்ல. ஆனா என்ன செய்ய, உன்னோட சந்தோஷத்துக்காக உன்னோட ஆறுதலுக்காக அப்பா சரின்னு சொல்லி அம்மாவை சம்மதிக்க வச்சாரு. ஆனா இந்த ரெண்டு விஷயத்துக்குமே நான் எந்த விஷயத்துலயுமே தலையிடல. ஏன்னா அது உன்னோட விருப்பம், நான் விட்டுட்டேன். ஆனா நீ இப்ப சென்னையில போய் வேலை பார்க்கறேன்னு சொல்ற பாரு, இது எனக்கே பிடிக்கல இந்து. ஆனா உனக்கு வேலை பார்க்கணும்னு ஆசையா இருந்தா இந்தூர்லயே நிறைய கம்பெனி இருக்கு, அங்கேயே போய் நீ வேலை பார்க்கலாமே. ஆனா என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட்ல உன்னோட இன்டீரியர் டிசைன் தான் இருக்கணுங்கிறது என்னோட ஆசை. ஓகே, சோ நீ தான் என்னோட ரெசார்ட்டுக்கு இன்டீரியர் டிசைன் ஃபுல்லா பண்ற, அவ்வளவுதான். இங்க பாருமா இந்து, நீ எதையோ நினைச்சு ஃபீல் பண்றேன்னு எனக்கு புரியுது. ஆனா அதை நீ வெளிப்படையா சொல்ல மாட்டே. உன்னை வற்புறுத்தி கேட்கவும் எனக்கு இஷ்டம் இல்ல. இந்து, நீ எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்றியா? அடிக்கடி இந்த வீட்டுக்கு வந்து போயேன். இல்லைன்னா அம்மாட்ட டெய்லி ஃபோன் போட்டாவது பேசு. அம்மா நீ இல்லாம ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க.
எனக்கு புரியுது ஹரி, ஆனால் என் மனசில் இருக்கிறத உங்ககிட்ட சொல்ல முடியாது.